என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், வடதாரை மற்றும் காமராஜபுரம் பகுதிகளில் 30,000க்கும் மேற்பட்ட மக்கள் பயன்படுத்தி வந்த பொது இடுகாடு மிகவும் சுத்தம் இல்லாமலும் கதவுகள் இல்லாமலும் மின் விளக்குகள் இல்லாமலும் முட்செடிகள் சூழ்ந்து பயன்படுத்தப்படாத நிலையில் உள்ளது. இதை சரி செய்யும் விதமாக தாராபுரம் பொதுமக்கள் சார்பாக விசிக முகாம் செயலாளர் நாச்சிமுத்து தலைமையில் கோரிக்கை மனு தாராபுரம் நகராட்சியில் அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறுத்தை முருகன், தமிழீழம் ராஜேஷ், thiruma ரகு, வழக்கறிஞர் திரு ரங்கநாதன், பாண்டிச்செல்லா ஆகியோர் உடன் இருந்தனர். திருச்சியில் நடைபெற்ற வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி திருச்சியில் விசிக சார்பில் மத சார்பின்மையை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியில் பங்கேற்க தஞ்சை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக சிறப்பாக பணியாற்றிய விசிகவினருக்கு பாராட்டு விழா மற்றும் கால் கைகளை இழந்து வறுமையில் வாடும் விசிகவினருக்கு நிதியுதவி வழங்கும் நிகழ்ச்சி தஞ்சை தனியார் திருமண அரங்கில் நடைபெற்றது. மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், விவசாய சங்க பொறுப்பாளர் தமிழ் வளவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மேலிட பொறுப்பாளர் அறிவழகன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். இந்த பேரணிக்கு அதிக அளவில் மக்களை பங்கேற்க செய்த ஒன்றிய செயலாளர்கள் திருவையாறுதுறை பிரபு, நாகத்தை வினோத், அம்மாப்பேட்டை இனிவன் ஆகியோருக்கு பாராட்டு செய்யப்பட்டது. பின்னர் விபத்தில் கை இழந்தவர்களுக்கும் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு விசிக தஞ்சை மேற்கு மாவட்டம் சார்பில் நிதியுதவி வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய செயலாளர்கள் பசுபதி, வளவன், அழக, அம்பிகாபதி, இனியவன், தென்னவன், முருகானந்தம், நாகத்தை வினோத், துரை, பிரபு, செந்தில், சிலம்பரசன், ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாவட்ட சிறப்பு செயற்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் கட்சியில் நீண்ட காலமாக இருக்கின்ற முதலில் பேரணியில் சிறப்பாக வேலை செய்த, வாகனம் எடுத்து வந்த, நன்கொடை அளித்த, சிறப்பாக மக்களை திரட்டி வந்த அத்தனை பேருக்கும் அதாவது பொன்னாடை போத்தி சிறப்பு செய்து பாராட்டி நன்றி தெரிவிக்கப்பட்டது. அடுத்ததாக கூட்டத்தில் மூத்த தோழர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்ட முன்னாள் மெலட்டூர் நகர செயலாளர் அன்பு தம்பி ஸ்டாலின் அவர்களுக்கு தஞ்சை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் 10,000 குடும்ப நல நிதியும், தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி துணைச் செயலாளர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு ஒற்றை காலை இழந்து துன்புற்று கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் கிள்ளிவளவன் அவர்களுக்கு ரூபாய் 5000 நிதியும் இந்த கூட்டத்தில் வழங்கப்பட்டது.
திருவண்ணாமலை மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் சொரக்குளத்தூர் அக்ரி காமராஜ் சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதனால் கலசபாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் முக்கிய குற்றவாளிகள் இதுவரையில் கைது செய்யாத நிலையில் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி விசிக நிர்வாகிகளும் உறவினர்களும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக திருவண்ணாமலை போளூர் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் தகவல் அறிந்து வந்த காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மனோகரன் முக்கிய குற்றவாளிகளை விரைவில் கைது செய்வதாக கூறியதன் அடிப்படையில் விசிக நிர்வாகிகள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.